எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு நமது ஆண்டவராகிய கர்த்தர் பாராட்டுகிற கிருபை அளவிட முடியாதது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அது எப்படிப்பட்டது என்பதை இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். பாருங்கள், புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நன்றாக கவனித்து பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் அழிந்து போகாமல் இருக்கிறது, நாம் பாதுகாக்கப்படுவது தேவனுடைய கிருபையினால் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாக யோசித்து பாருங்க, நாசிலை சுவாசமுள்ள மனிதனை நம்பாதே என்று வேதம் சொல்லும் பொழுது, அந்த நாசிலை சுவாசமுள்ள மனிதர்கள் என்கிற அந்த லிஸ்ட்ல மருத்துவர்களும் வருகிறார்கள். அநேக தேவ பிள்ளைகள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், சடுதியாக யாராவது ஒருவர் மரித்து விட்டால், ஐயோ மருத்துவமனைக்கு சென்றிருந்தால் காப்பாற்றியிருக்கலாமே என்பது போல நினைக்கிறார்கள். நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு நல்ல தேவ மனிதர், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்துமா வியாதியினால் பாதிக்கப்பட்டவர். பாருங்கள், தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து கிருபையாய் ரட்சிக்கப்பட்டார். அவர் ரட்சிக்கப்பட்ட பொழுது அவருக்கு அந்த ஆஸ்தும வியாதியிலிருந்து ஆண்டவர் ஒரு தெய்வீக சுகத்தை கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 30 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் அவருக்கு அந்த வியாதியினால் எந்த பாதிப்பும் இல்லை. கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலங்கள் தேவனுடைய ஊழியத்தை மகத்துவமாய் செய்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி ரூபாய் மதிப்பில் மிகப்பெரிய ஒரு தேவாலயத்தை கட்டி கொண்டு வந்தார். அந்த ஆலயத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து இன்னும் ஒரு மாதத்தில் பிரதிஷ்டை என்று சொல்லப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே வெளி மாநிலத்திற்கு ஊழியத்திற்கு அவர் அழைக்கப்பட்டார். ஆகவே வெளி மாநில ஊழியத்திற்கு அவர் சென்று வருகிறார். வெளி மாநில ஊழியத்திற்கு சென்று 10 நாட்கள் கழித்து திரும்பி வந்த அவருக்கு சளி பிடித்து கொஞ்சம் இழுப்பு ஆரம்பிக்கிறது. வழக்கத்தின்படியே பலவீனங்கள் வரும்பொழுது தேவ சமூகத்தில் அமர்ந்து அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். அப்படி ஜெபித்து கொண்டிருக்கிறவரை மகள் மற்றும் மருமகன்கள் மற்றும் மனைவி, சபை ஊழியர்கள் எல்லோரும் இணைந்து என்ன சொல்லுகிறார்கள், ஐயா நீங்கள் எப்படியாகிலும் மருத்துவமனைக்கு வர வேண்டும், மிகவும் பாதிக்கப்படுகிறீர்கள் என்று சொல்லி அவரை மருத்துவமனைக்கு அழைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 நாட்களாக மருத்துவமனைக்கே வரமாட்டேன் என்று சொன்னவர் அவர்களுடைய கட்டாயத்தின் பேரிலே சரி மருத்துவமனைக்கு செல்லுவோம் என்று சென்றிருக்கிறார். பாருங்க, ஆம்புலன்ஸை வரவழைத்து ஆம்புலன்ஸ் மூலமாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல பிரயாசப்பட்ட பொழுது ஆம்புலன்ஸில் ஏற்றின உடனே அவர் சுயநினைவை இழந்து விட்டார் என்று சொன்னார்கள்.
ஆம்புலன்ஸ்ல ஏற்றின உடனே சுயநினைவை இழந்து விட்டார். அவரை மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தார்கள். அங்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவிலே அவரை சேர்த்து அவருக்கு சிகிச்சை கொடுத்து கொண்டிருந்தார்கள். 2 நாட்கள் கழித்து அவர் மரித்து போனார் என்று சொல்லி செய்தி. இதை கேள்விப்பட்ட பொழுது அநேகர் வருத்தத்தோடு பேசினார்கள். நல்ல தெய்வ மனிதன், அருமையான ஒரு ஊழியக்காரன், ஒருவேளை அவர் ஞானம் இல்லாமல் நடந்து கொண்டார். 3 நாளைக்கு முன்பதாகவே மருத்துவமனைக்கு சென்றிருந்தால் அவர் பிழைத்திருப்பார். அவர் கால தாமதமாக சென்றதினால் மரித்து விட்டார் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஒரு சில தெய்வ பிள்ளைகள் மட்டும் காரியத்தை நிதானித்தவர்களாக சொன்னார்கள். ஐயா, அந்த பலவீனம் அவருக்கு 30 ஆண்டுகளாக இருந்தது. 30 ஆண்டுகளாக அவர் ஜெபத்தில் தான் அமர்ந்திருந்தார். ஜெபத்தில் அமர்ந்திருந்த பொழுது அந்த வியாதி அவரை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்தார். ஆனால் 30 ஆண்டுகள் கழித்து அந்த பலவீனம் வந்த பொழுது ஒருவேளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றால் காப்பாற்றி விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அது தேவ திட்டம் அல்ல. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் தேவனை நம்பி இருக்கும் பொழுது அந்த மனிதனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கர்த்தருடையது. அந்த மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டியது கர்த்தருடைய பொறுப்பு. அந்த மனிதனை உயர்த்த வேண்டியது, அந்த மனிதனுடைய தேவைகளை சந்திக்கிறது கர்த்தருடைய காரியம். அப்படி இருக்கும் பொழுது நாம் நம்முடைய சின்ன அறிவினால் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், இப்படி செய்திருந்தால் காப்பாற்றி இருக்கலாமோ, அப்படி செய்திருந்தால் பிழைத்திருக்கலாமோ, ஒருவேளை நாம் செயல்படாததினால்தான் ஒரு மனிதன் அழிந்து விட்டானோ என்று யோசிக்கிறோம். இது நம்முடைய சின்ன மூளைக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். யோனா கப்பல் யாத்திரையில் இருக்கும் பொழுது கடல் கொந்தளிக்கிறது. அந்த பிரச்சனைக்கு காரணம் தான் தான் என்பதை யோனா உணர்ந்து கொண்டான். ஆகவே அவன் ஜெபிக்கல. கப்பல்ல இருக்கிற எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, யோனா ஜெபிக்கல. ஏன் ஜெபிக்கலைன்னா, தப்பு செய்தது யோனா. யோனாவின் தவறு நிமித்தமாக தான் அந்த ஆபத்து வந்திருக்கிறது. அதனாலதான் யோனா சொன்னார், என்னை தூக்கி கடல்ல போட்டீங்கன்னா கடல் உங்களுக்கு அமர்ந்துரும். பாருங்க, யோனாவை தூக்கி கடல்ல போடுறாங்க, பிரச்சனை சால்வ் ஆகுது. அங்க யோனாவை ஒரு பெரிய மீன் விழுங்குகிறது. இப்ப மீன் வயிற்றுக்குள்ள இருந்து எந்த மனிதன் யோனாவை காப்பாற்ற முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். கடலுக்குள்ள குதித்து ஒரு திமிங்கலத்தை பிடிச்சு வாயை கிழிக்க முடியுமா? கடலுக்குள்ள குதிச்சு அந்த திமிங்கலத்தை தேடி கண்டுபிடிக்க முடியுமா? ஆனா மீன் வயிற்றுக்குள்ளிருந்து யோனா ஜெபித்த பொழுது அந்த மீன் யோனாவை கரையில் கக்கும்படி தேவன் கட்டளையிட்டார். ஒரு காரியத்தை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளணும். தேவன் ஒரு மனிதனை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் எந்த மனிதனும் எந்த மருத்துவமும் ஒரு மனிதனை பாதுகாக்க முடியாது. அதைத்தான் திட்டமா வேதம் சொல்லுகிறது. நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது தேவனுடைய சுத்த கிருபை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறேன். 15 வயசுல இருந்து சுகர் வியாதியில இன்சுலின் எடுக்கிற ஆட்கள் இருக்காங்க. 80 வயசு 90 வயசு வரைக்கும் வாழ்றாங்க.
30 வயசுல இருந்து பிரஷர் வியாதி வந்துருது, சுகர் வியாதி வந்துருது. 40 வயசுல பாத்தீங்கன்னா இருதய வியாதி வந்துருது. ஆனா அதுக்கு பிறகு அவங்க 40 வருஷம் உயிரோட இருக்காங்க. கிட்டத்தட்ட 80 வயசு வரைக்கும் என்ன பண்றாங்க, சுகரோட பிரஷரோட இருதய பலவீனத்தோட மருந்து மாத்திரை எடுத்துட்டு உயிரோட இருக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் அவங்கெல்லாம் மருந்து மாத்திரை எடுக்கிறதுனாலதான் பிழைச்சிருக்காங்க. கிடையாது. 45 வயசுல திடீர்னு ஒருத்தர் அட்டாக்னு இறந்துடுறாரு. நம்ம நினைக்கிறோம் ஐயோ கவனிக்காம விட்டுட்டானே. பிரியமானவர்களே, அப்படி அல்ல. நீங்க கவனிச்சாலும் கவனிக்கலைனாலும் நம்முடைய தலையில இருக்கிற முடி தரையில் விழாதபடி பாதுகாக்கிறது கர்த்தர். நம்முடைய ஜீவனை பாதுகாக்கிறது கர்த்தர். நமக்கு ஆயுசு நாளை கூட்டி தருகிறது கர்த்தர். ஆபத்து நாளில், அதாவது தீங்கு நாளில் நம்மை தமது கூடார மறைவிலே வைத்து ஒளித்து வைத்து பாதுகாக்கிறது கர்த்தர். ஆகவே தயவு செய்து ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. நாம் எவ்வளவு ஞானமா நடந்தாலும், நாம் எவ்வளவு விலை உயர்ந்த மருத்துவமனையில போய் அமர்ந்திருந்தாலும், கர்த்தர் நகரத்தை காக்கலன்னா, கர்த்தர் மனிதனை பாதுகாக்கலன்னா யாரும் காக்க முடியாது. கடந்த நாட்கள்ல நம்முடைய முன்னாள் முதலமைச்சரை யோசித்து பாருங்க. தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்த ஒரு அம்மணி எப்படி மரித்தார்கள்னே தெரியாது. ஆகவே ஒரு காரியத்தை திட்டமா புரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் தேவனுடைய கிருபை. அல்லேலூயா. ஆகவே அந்த தேவ கிருபைக்கு காத்திருங்க. அவர் உங்களை எல்லா தீமைக்கு விலக்கி என்ன பண்ணுவார்? பாதுகாப்பார். அப்படிப்பட்ட கிருபை இந்த வருடம் முழுவதும் உங்களையும் என்னையும் பாதுகாக்க நான் ஜெபிக்கிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்னீரே. ஆமாண்டவரே, எங்கள் சுய புத்தியினால், எங்கள் சுய பலத்தினால், எங்கள் திறமையினால் நாங்கள் ஒரு நாளும் தப்புவிக்கப்படுவதில்லை ஆண்டவரே. எங்கள் கால் இடராதபடி எங்களை பாதுகாக்கிறது, தப்புவிக்கிறது நீங்க சுவாமி. இப்பொழுதும் ஒரு பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். இதோ நாங்கள் நிர்மூலமாகாதபடி, நாங்கள் அழிந்து போகாதபடி எங்களை பாதுகாக்கிற அந்த கிருபை இன்னும் எங்களை தாங்கி நடத்தட்டும், இன்னும் எங்களோடு கூட இருக்கட்டும். எத்தனையோ பேர் சரீரத்துல பலவீனத்தோடு இருக்காங்க, வியாதியோடு இருக்காங்க, பயந்து கொண்டே இருக்காங்க. கண்களுக்கு முன்பு ஒரு மனிதன் மரித்து போனால் ஐயோ இந்த ஆபத்து எனக்கும் வந்து விடுமோ என்று சொல்லி இருதயத்துல கலங்குகிற தேவ பிள்ளைகள் எத்தனை பேர். ஆண்டவரே, இவர்கள் எல்லாரையும் நீர் ஒருவரே காப்பாற்றுகிறீர். அந்த பாதுகாக்கும் கிருபை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடு இருப்பதாக, பாதுகாத்து நடத்துவதாக. உம்முடைய கிருபை மாறாமலும் அது விலகாமலும் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.